திருச்சிட்டம்பலம் திருவாசகம் புகுவதாவதும் போதறவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவதாவதும் எந்தயம் பிரானெண்ணெய் ஆண்டவன் கடற்க அன்பு நெகுவதாவதும் நித்தலும் அமுதோடு தேனோடு பால் கட்டி மிகுவதாவதும் இன்றனின் மற்றதற்கு என் செய்கேன் வினையேனே பாடலின் விளக்கம் போவதற்கு உரியதும் போன பின்னர் திரும்பவும் வருவது இல்லதாகியும் பொன் நகராகிய சிவபுரமே இதனை அடைவதற்கு உள்ளம் நெகிழ்ந்து உருகுவதும் எம் தந்தையும் எம் தலைவனும் என்னை ஆண்டு கொண்டவனாகிய இறைவனின் திருவடிகளுக்காக அன்பு கொண்டு உள்ளம் இழகுதலும் அன்றாடமும் அமுது உடனும் தேனுடனும் கலந்த பால் கட்டியை விட மேம்பட்டதாகியதும் ஆகிய பேறு எனக்கு கிட்டவில்லை எனில் யான் என்னதான் செய்ய இயலும் தீவினை உடையேன் என்றுதான் என்னால் சொல்ல இயலும் திருச்சிட்டம்பலம்